கருப்பு கவுனி இறக்கத்திலே ரொம்ப மகத்துவமானது, ரொம்ப வீரியமானது, ஸ்பீடாக வரக்கூடிய நெல், ரொம்ப துணிச்சலான நெல் இது. இதை நம்பி நம்ம உடம்புலையும் நம்பி இதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பும் ரொம்ப துணிச்சலாக இருக்கும். நெல் குணம் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த உணவை எடுக்கும்போது நம்ம உடம்பும் தன்னார மாறும். எவ்வளோ மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் நாங்கள் எங்களுக்கு இந்த குடிசை போதுங்க. இதில் வர சுகமும் இதில் வர காற்றும் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் எங்களுக்கு கிடைக்க கிடைக்காது. இதுதாங்க எங்களுக்கு வந்து வாழ்வியல் ஆதாரம். நயலுக்கு பாய்ச்சுற தண்ணி இதில் தான் எடுத்துக்குவோம், இதில் தான் குளிப்போம். மீன்கள் போல் நாங்களும் நீந்தி விளையாடுவோம். வீடுதோறும் கோழி இருக்கும். அதால் பிள்ளை சில நேரம் சண்டை சச்சரவுலாம் வந்தது உண்டு. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் அந்த கோழிங்க. முட்டை சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க. எல்லா உணவுக்காகவும் இது எங்களுக்கு சுவையும் தருது, எல்லா வருமானமும் இது எங்களுக்கு தருது. கோழியாக கொடுக்குறோம், முட்டையாக கொடுக்குறோம், கோழி குஞ்சையாக கொடுக்குறோம். வேறு என்னங்க எங்களுக்கு வருமானம் வேணும்? இதுவே எங்களுக்கு போதுங்க. வாழ்க்கை சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தால் போதுங்க. கருப்பு கவுனி இறக்கத்திலே ரொம்ப மகத்துவமானது, ரொம்ப வீரியமானது, ஸ்பீடாக வரக்கூடிய நெல், ரொம்ப துணிச்சலான நெல் இது. நம்பி இதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பும் ரொம்ப துணிச்சலாக இருக்கும். நெல் குணம் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த உணவை எடுக்கும்போது நம்ம உடம்பும் தன்னார மாறும். இதுதான் எங்கள் வாழ்க்கை. எங்களுக்கு சுத்தமான காற்று கிடைக்குது. பணம் இல்லைனா கூட எங்களுக்கு வந்து சந்தோஷமாக நாங்கள் வாழறதுக்கான வழிவகையை இந்த இயற்கை சூழல் செய்யுது. வணக்கங்க. ஊர் வந்து செக்கடிக்குப்பம், பேர் வந்து கப்பலோட்டி தமிழன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழர் மரபு இயற்கை விவசாய பண்ணையிலேருந்து பேசுகிறேன். இதுதான் எங்கள் வீடு. கிராமத்தோடு ஒன்றிய ஒரு வீடு மாதிரி இங்கே கட்டியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப இயற்கையோடு ஒண்டி வாயிறோம். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் இயற்கை விட்டு தள்ளி ரொம்ப நாள் ஆச்சு, தள்ளி போயிட்டோம். இப்போ எல்லாம் வந்து சம்பாத்தியத்தில் ஓடிக்கினே இருக்கிறோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கிராம வாழ்க்கையோடு ஒரு ஒன்றிய வாழ்க்கை வாழணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கிறோம். இந்த மாதிரி மரம் செடி கொடி அதெல்லாம் வச்சுருக்கிறோம். வாங்க நம்ம வீட்டை சுற்றி பார்க்கலாம். வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய மரம் செடி அதுக்கு முன்னாடி வச்சுருந்தாங்க. இப்போ எல்லாத்தையும் வெட்டி பணமாக்கிட்டாங்க. இப்போ நம்ம வந்து புதுசாக இயற்கையோடு ஒன்றிய ஒரு விவசாயமாக ஒரு ஒன்றிய வீடாக இருக்கணும்னு சொல்லிட்டு புங்க மரம் வந்து வீட்டுக்கு முன்னாடியே புங்க மரம் வச்சுருக்கிறோம். எவ்வளோ பெரிய வெப்ப காலத்துலேயும் வந்து இது இது வந்து குளிர்ச்சியாக ஒரு காற்றை நமக்கு கொடுக்கும், சுவாசத்துக்கு ரொம்ப நல்லது. அதே மரத்தில் பார்த்தீங்கன்னா பிரண்டை வச்சுருக்கிறோம். பிரண்டை வந்து சமையலுக்கு துவையலாக பயன்படுத்துகிறோம். இது எவ்வளோ நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும். அதே பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் வச்சுருக்கிறோம். இந்த வேப்ப மரம் பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த வேப்பனுடைய பயன்களும் உங்களுக்கு நிறைய தெரியும். வேம்பு வேம்பு இருந்துச்சுன்னா எல்லா நோய் நொடிக்கும் ரொம்ப சிறந்த மருந்து வந்து வேம்பு. இயற்கை விவசாயத்தில் முக்கியமான பொருள் வந்து வேம்பு. இதில் பார்த்தீங்கன்னா வேப்ப மரம். இதிலே வந்து ஒரு அவரைக்கொடி ஏற்றிருக்கிறோம். அவரைக்காயை பறித்து சாப்பிடுவோம். இதுக்கு நம்ம இது வந்து என்னென்னா தற் தற்சார்பு முறை. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா இந்த புங்க மரம் எப்பயுமே வந்து எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் ஒரு சொட்டு வேர்வை நம்ம உடம்புல வராது. இப்போ எவ்வளோ தான் நீங்கள் ஏசி போட்டிங்கனாலும் இதனுடைய நிழலுக்கு எவ்வளோ நீங்கள் எத்தனை வாட்ஸ் ஏசி போட்டிங்கனாலும் இதனுடைய நிழலுக்கு ஈடு இணையே ஆகாது. இதுதாங்க எங்கள் உயிர், இதுதான் எங்கள் வாழ்க்கை. எங்களுக்கு சுத்தமான காற்று கிடைக்குது. பணம் இல்லைனா கூட எங்களுக்கு வந்து சந்தோஷமாக நாங்கள் வாழறதுக்கான வழிவகையை இந்த இயற்கை சூழல் செய்யுது.
மெத்த மாடி கட்டி அவங்கவுங்க மூணாவது மாடி நாலாவது மாடியெலாம் ஏசி போட்டு படுத்துருக்குறாங்க. எங்களுக்கு அந்த சுகமெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் கிராமத்தோடு ஒண்டி நல்ல மழை சாரலில் மழை குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் நாங்கள் எங்களுக்கு இந்த குடிசை போதுங்க. இதில் வர சுகமும் இதில் வர காற்றும் எவ்வளோ பணம் கொடுத்தாலும் எங்களுக்கு கிடைக்க கிடைக்காது. இதில் தான் நாங்கள் வாழுறோம், இதில் தான் நாங்கள் படுக்கிறோம், இதில் தான் நல்ல காற்றை நாங்கள் சுவாசிக்கிறோம், ஆரோக்கியமாக இருக்கிறோம். இயற்கை சூழலோடு ஒன்றி நாங்கள் இருக்கிறோங்க. இதுதான் எங்கள் கிராம முழு நேர காவலாளி. நீங்கள் வந்து கிரா நகரப்பகுதியில் பத்தாயிரம் அஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து ஒரு வாட்ச்மேனை போடுறீங்க. எங்களுக்கு செலவு இல்லாமல் ஒரு காவலாளி அந்த நாய்க்குட்டி தான் எங்களுக்கு எப்பயுமே வந்து துணையாக நிற்கும். இது ரொம்ப நம்மளுக்கு வந்து வழிகாட்டி. நமக்கு வந்து பாம்பு பல்லி இருந்தாலும் நமக்கு வந்து அதை கண்டுபிடிச்சி குறைச்சி கொடுத்துரும். இதுதாங்க எங்களுக்கு வந்து வாழ்வியல் ஆதாரம். வயலுக்கு பாய்ச்சுற தண்ணி இதெல்லாம் தான் எடுத்துக்குவோம், இதில் தான் குளிப்போம், மீன்கள் போல் நாங்களும் நீந்தி விளையாடுவோம். இதுதான் எங்கள் கிணறு. எங்கள் பா தாத்தா வெட்டிட்டு போனார், நாங்கள் எங்கள் அப்பா கொஞ்சம் வெட்டினார், நான் கொஞ்சம் வெட்டியிருக்கிறேன். ஆரோக்கியமான தண்ணி, சுத்தமான வயல், சுத்தமான தண்ணி, இதுதாங்க நாங்கள் பருகிறோம், நல்லா இருக்கிறோம். முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளைக்கோழிலாம் இல்லாத முன்னாடி வீட்டுக்கு ஒரு பத்து கோழி பாஞ்சு கோழி பியூர் நாட்டு கோழிங்களை வச்சுருப்பாங்க. வீடுதோறும் கோழி இருக்கும். அதால் பிள்ளை சில நேரம் சண்டை சச்சரவுலாம் வந்தது உண்டு. அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும் அந்த கோழிங்க. முட்டை சாப்பிடுவாங்க, கோழி சாப்பிடுவாங்க. எல்லா உணவுக்காகவும் இது எங்களுக்கு சுவையும் தருது, எல்லா வருமானமும் இது எங்களுக்கு தருது. கோழியாக கொடுக்குறோம், முட்டையாக கொடுக்குறோம், கோழி குஞ்சையாக கொடுக்குறோம். வேறு என்னங்க எங்களுக்கு வருமானம் வேணும்? இதுவே எங்களுக்கு போதுங்க. வாழ்க்கை சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருந்தால் போதுங்க. எங்களுக்கு ரொம்ப பண வசதியெல்லாம் தேவையில்ல. நல்ல காற்று சூழ்நிலையோட மற்ற உயிரினங்களோடு நாங்கள் வந்து ஒண்டி வாழுறோம். மகிழ்ச்சி. இது வந்து மணிலா செடிங்க. நம்ம உணவில் வந்து இன்றியமையாத ஒரு உணவுப் பொருள் வந்து மணிலா. இந்த எண்ணெய் தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். உணவுப் பொருள் வெவ்வேறையாக இருந்தாலும் எண்ணெய் வந்து ஒரே மாதிரியான எண்ணெய் தான் நம்ம வந்து கலக்கும். இந்த மணிலா வந்து நம்ம போட்டு முழுசாக இயற்கை முறையில் போட்டு இருக்கிறோம். பிடுங்குற தருவாயில் இருக்குது, புரு பிடுங்குற தருவாயில் இருக்குது. பச்சையாக சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது, ரொம்ப காஞ்ச பிறகு சாப்பிட்டாலும் நான் ரொம்ப நல்லது. இந்த எண்ணெய் தான் நாங்கள் வந்து சாப்பிட்டு இது வரைக்கும் சின்ன நோய் நொடி இல்லை, ரொம்ப இது வரைக்கும் காலத்தை தள்ளிட்ட நல்ல மாதிரியே. இன்னும் வரும் காலங்களில் இந்த மாதிரி இயற்கை உணவு உண்டு நல்லபடியாக காலம் தள்ளணும்னு சொல்லிட்டு இயற்கையை வேண்டிக் கொள்கிறேன். இயற்கை விவசாயத்தை முழு மனசோடு ஏற்று குடும்பத்தோடு நாங்கள் இதை பண்ணுறோம். ஆரோக்கியமான உணவுக்கான வழியை நாங்கள் வந்து குடும்பத்தோடு பண்ணி உணவுப் பொருட்களை தயாரிக்கிறோம். பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து கோழிக்கு வந்து தீவனம் போடுறாங்க. உணவுனா என்ன, உணவுல நஞ்சு எப்படி கலக்குது, இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வந்து பாடம் எடுத்துருக்குறோம், சொல்லிக் கொடுக்குறோம். என்னதான் எவ்வளோ படிப்பு படித்தாலும் சம்பாதிச்சாலும் உடம்பு நல்லா இருந்தால் தான் எல்லா வேலையும் நம்ம வந்து ஓடி ஆடி உடல் திர த திடகாரத்தில் தான் நம்ம எதையும் செய்ய முடியும். அந்த வகையில் வந்து இவங்களுக்கு வந்து விவசாயத்தை பற்றி சொல்லியிருக்கிறோம். இவங்களும் இயற்கை விவசாயத்தை தான் செய்வாங்க. இவங்களும் இவங்களுடைய சந்ததிகளுக்கு இயற்கை விவசாயத்தை தான் சொல்லிக் கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில் இவங்க வந்து ம இவங்க வந்து மகள், இவங்க பேர் வந்து கண்ணல் மொழி. இவங்க வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் ஒப்பிச்சு தமிழ்நாடு அரசுக்கிட்ட ப்ரைஸ் வாங்கியிருக்கிறாங்க. இவன் வந்து சின்ன மகன். இவன் வந்து ரொம்ப சுட்டியாக இருப்பான். கோயிங்கெல்லாம் போனீங்கன்னா டக்கு டக்குன்னு ஓடுற கோயை டக்கு டக்குன்னு மடக்கி பிடிப்பான். அவன் வந்து ரொம்ப உதவியாக இருப்பான் இயற்கை விவசாயத்துக்கு. எல்லாம் நானே ஏதோ சின்ன வேலை செஞ்சா கூட ஏன்பா அதை நீ செய்யாதப்பா, அது தவறுப்பா அப்படின்னு சுட்டி காட்டுவான். இவன் வந்து பகுத்தறிவாளன் இவன் பேர். இவன் வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான்.
எனக்கும் எங்கள் அப்பா அம்மா பண்ணுற விவசாயம்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் படிச்சிருக்கேன். அதில் வந்து உழவுலேருந்து ஒரு குறள் சொல்கிறேன். சுழன்று மேற்பின்னது உலகம், அதனால் உழந்து உழவே தலை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். ஃபர்ஸ்ட்டு வந்து உழ உழவு செய்கிறவங்க தான் முன்னாடி போகணும், மற்றவங்களாம் பின்னாடி வரணும். அதை கற்றுக்கிட்டு நானும் படிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மா கூட விவசாயம் பண்ணுவேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து உளுந்து சாகுபடி பண்ணியிருக்கிறோம். இது வேலை இதுவும் பார்த்தீங்கன்னா உணவில் வந்து இன்றியமையாதது. ஏன்னா காலையில் ஆவியில் வந்த இட்லி சாப்பிட்றோம். அதுக்கு மெயினாக பயன்படுத்துறது பாரம்பரிய அரிசியும் உளுந்தும் நம்ம வந்து இது இயற்கை முறையில் பண்ணுறோம். இது ஒரு வார காலத்தில் இது வெளியே வந்துடும். உளுந்து சாகுபடி பண்ணியிருக்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிவன் சம்பா பண்ணியிருக்கிறோம். இதுதான் நம்ம வந்து வீட்டு முறையில் பண்ணி நம்ம இதை வந்து வச்சு அதை பார்க்கலாம் பின்னாடி. வீட்டு முறையில் அறுவடை பண்ணி வீட்டு முறையில் செய்ய போகிறோம். இது ஒரு ஏக்கரை விஸ்தாரணத்தில் முழுசாக வந்து ஒரு உப்புக்கல் அளவும் வந்து கெமிக்கல் இல்லாமல் முழுசாக இயற்கை முறையிலே வந்து இந்த சிவன் சம்பா சாகுபடி பண்ணியிருக்கிறோம். சிவன் சம்பா பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய்க்கு ரொம்ப நல்ல உணவு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது மூணு வேளையும் வந்து நம்ம சர்க்கரை நோய் இருக்கிறவங்க கூட மூணு வேளையும் அந்த உணவை சாப்பிட்லாம். சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக குறையுமே கண்டி மற்ற அரிசி சாப்பிட்டா எப்படி திடு திடுன்னு சர்க்கரை ஏறுற மாதிரி இந்த சிவன் சம்பா அரிசி சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து சர்க்கரை வந்து ஏறாது, குறையும் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போது நம்ம இதை சாப்பிடும்போது நம்ம ஓரளவுக்கு அந்த ரொட்டி அந்த அந்த இதெல்லாம் வந்து பயன் ரொட்டி கெ கெவுரு வடை அந்த மாதிரி பயன்படுத்தாமல் மூணு வேளையும் உணவாக கூட நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் இது வந்து சர்க்கரை நோய்க்கான மருந்துன்னு கூட சொல்லலாம். இதனுடைய குணம் மாறாமல் இதை நம்ம வளர்த்தோம்னா நமக்கு அது வந்து பயனை கொடுக்கும். சர்க்கரை நோய்க்கு ஏற்ற உணவு சிவன் சம்பா அரிசி. மூணு வேளையும் கூட நீங்கள் இதை சாப்பிட்லாம். பாரம்பரிய நெல்லிலேயே வந்து மிக முக்கியமான ஒரு வீரியமுள்ள நெல் எதுனா கருப்பு கவுனி தான். இது பார்த்தீங்கன்னா இருக்கிற நெல்லுங்களே இது வந்து ஃபாஸ்ட்டாக வளரும். நீங்கள் அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இடுபொருள், நம்ம இயற்கை இடுபொருள் அதிகமாக போட்டாலும் கருப்பு கவுனிக்கு நம்ம கொஞ்சமாக போட்டால் போதும். அதனுடைய வேகம் விவேகமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கதிர் பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இயற்கை முறையில் இது வந்து விளைவிச்சிருக்கிறோம். இது வந்து எல்லா நோய்க்குமே வந்து குணமான ஒரு நெல். இது ஒரு நண்பர் பெரம்பலூர் மாவட்டம், அவர் அவங்க அப்பா ரொம்ப சீக்காக இருக்கிறாரு, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இட்டு போகணும், முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு இட்டுன்னு வந்துட்டதா எனக்கு கால் பண்ணியிருந்தார். அவர்கிட்ட நான் சொன்னேன், கருப்பு கவுனியை வந்து ஒரு அஞ்சு கிலோ வாங்கி வெறும் கஞ்சியாக காய்ச்சி குடிங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். கிட்டத்தட்ட நான் சொல்லி ஒரு பாஞ்சு நாள் கழிச்சு திரும்ப நானே ஃபோன் பண்ணேன் அவருக்கு, கருப்பு கவுனி கஞ்சி குடிச்சிங்களா, அப்பா எப்படி இருக்கிறாரு? நான் என்ன நினச்சேன், ஏதோ விபரீதம் நடந்துருச்சு, அதால் தான் அவர் பேசாமல் இருக்கிறாருன்னு நினச்சேன். அவர்கிட்ட சொன்னோடனே, அண்ணே அவர் மூணா நாள் மூணா நாள் கஞ்சி குடிச்ச உடனே எழுந்து நின்றுட்டாராண்ணே, இப்போ ப முறைப்படி அவர் துணி தைக்கிறாருண்ணே, அவர் டெய்லரு துணி தைக்கிறாருண்ணே அப்படின்னு மகிழ்ச்சியாக சொன்னார். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி இறக்கத்திலே ரொம்ப மகத்துவமானது, ரொம்ப வீரியமானது, ஸ்பீடாக வரக்கூடிய நெல், ரொம்ப துணிச்சலான நெல் இது. இதை நம்பி நம்ம உடம்புலையும் நம்பி இதை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம உடம்பும் ரொம்ப துணிச்சலாக இருக்கும். நெல் குணம் எப்படியோ அதே மாதிரி தான் அந்த உணவை எடுக்கும்போது நம்ம உடம்பும் தன்னார மாறும். கருப்பு கவுனிங்க இது கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராவில் ப ப பண்ணியிருக்கிறேன் நான். இது இதை வந்து நம்ம அறுவடை பண்ணி மூட்டை பிடிச்சி மிதி போட்டு பாரம்பரிய முறையில் அவிச்சு அரிசியாக்கி எங்களுக்கு போவோம், மற்ற க ஃபார்மருக்கு நம்ம கொடுப்போம், கஸ்டமருக்கு. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து ஒரு பத்து வருஷமாக வளர்க்குறோம். இது பாருங்கள், நமக்கு வந்து நம்ம மட்டும் வீடு கட்டிக்கிறோம், அதுக்கும் ஒரு வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் போட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டினேன். புறா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து புத்தி கூர்மையானது, மூளை அறி ஆற்றல் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு முன்னோர்கள்லாம் வந்து அரசர்கள்லாம் இதை வந்து பயன்படுத்தினாங்க. முதல்ல வந்து பெரிய புறாவாக நான் ரெண்டு புறா வாங்கின்னு வந்துட்டேன். இங்கேருந்து அவர் ஊர் வந்து ஒரு நாற்பது கிலோமீட்ரு வாங்கின்னு வந்து ஒரு மாதம் வச்சுருந்தேன். திரும்பி அவுத்து விட்ட பாருங்க, கரெக்டாக ஒரே கூர்மை வீட்டுக்கு போயிடுச்சு அந்த புறா. நாங்கள் அப்போ அதை எந்த செல்ஃபோனு கிடையாது, கை தொலைபேசியில் மலையனூருக்கு போய் அவர் நம்பரை கேட்டால் எங்கள் ரெண்டு புறா எங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி வந்து இந்த புறாங்க வந்து தூது செல்றதுல பெரிய விஷயம். ரெண்டாவது வந்து இதை எனக்கு இதுவும் கொஞ்சம் வருமானம் தான். ஒரு ஜோடி வந்து நானூறுரூவாயின்னு விற்கிறேன். இது வளர்க்குறதுக்கு வாங்கி போகிறாங்க, வைத்தியத்துக்கு அதிகமாக இதை வந்து வாங்கி போகிறாங்க. அந்த லக்குவான்னு சொல்லுவாங்க, நரம்புலாம் செயலிழந்து போன காலத்தில் வந்து இந்த நேரத்தில் வந்து இந்த நரம்பு வந்து இதனுடைய ரத்தம் வந்து சீண்டி விடும், நரம்பு துடிச்சு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு இதை இறைச்சிக்காகவும் வாங்கின்னு போகிறாங்க. அந்த மாதிரி இதையும் இதுவும் வந்து ஒரு உயிரினமாக தான் வளர்க்குறோம். ரொம்ப இது என்கிட்ட ஆசையாக பாசமாக இருக்கும். உடம்பு சரியில்லைன்னா அது பாட்டு நடந்தே வீட்டாண்ட வந்துடும், அது ஒரு பழக்கம் இதுக்கு. அப்புறம் நாங்கள் வந்து பார்த்து அதுக்கு எதனா மருந்து கிருந்து கொடுத்து அப்புறம் சரி பண்ணி விடுவோம். காலையில் வீட்டாண்ட உணவு வரும், ஒரு வேளை உணவு மட்டும் கொடுப்போம், கொடுத்தாங்கன்னா கொடுப்போம், எல்லாம் விட்டுருவோம். மற்றபடி அதுக்கு அதுக்கு ஒரு வீடு ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இருக்கிற மாதிரி அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்களுக்கும் ஒரு மன திருப்தி, அதுக்கும் ஒரு மன திருப்தி, மகிழ்ச்சியாக இருக்கிறேங்க.